எல்லா நலமும் எல்லா வளமும் பெற்று இன்புற்று வாழ வாழ்த்துக்களுடன் வணக்கம். இந்த பதிவில் விருச்சிகம் ராசிக்கு ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வாரம் ராசி பலன். ராசிக்கு அதிபதி எட்டாம் இடத்துல அமர்றாரு. சந்திரன் ஒன்பது, கேது பதினொன்று, சூரியன் சனி இணைவு நான்காம் இடத்துல, ஆறாம் இடத்துல சூரியன் இந்த வாரத்தில் இறுதியில், அதே போல் சுக்கிரன் புதன் ராகு ஆகிய கிரகங்கள் அமையப்பெறுகின்றன. உங்களுடைய ஏழாம் இடத்துல குரு அமர்ந்திருக்கிறார். பொதுவாக குரு உங்கள் ராசியை பார்க்குறாரு. இது ஒரு நல்ல ஒரு அமைப்பு தான். அனுச நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள், ஆயிலி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மன ரீதியில் உடல் ரீதியில் நல்ல ஒரு அமைப்பு. சந்திரனும் வளர்ப்பிறை அமைப்பில் வலுவடைந்து இருக்கிறாரு. பாக்கியாதிபதி பலமாக இருக்கிறதுனால உள்ளுணர்வு சிறப்பாக இருக்கும். தெய்வ அனுகூலம் உண்டாகும். தந்தை வழியில் இருந்து வந்த மனக்கசப்புகள் விலகும். வேலை அமைப்புகளை பொறுத்த வரைக்கும் பொதுவாக இந்த வாரத்தில் கூட்டு தொழில் போன்ற அமைப்புகளில் இருப்பவர்களுக்கு ஒரு சாதகமான பலனும், அதே போல் வேலை அமைப்புகளில் இருப்பவர்களுக்கு சிறு சிறு அலசியல்களும் உண்டாகக்கூடிய ஒரு அமைப்பு. குழந்தைகள் வகையிலையும் இந்த வாரத்தில் பார்க்கும் பொழுது சுக்கிரன் குரு பரிவர்த்தனை ஐந்தாம் இடத்துல குரு அமர்வது என்பது நல்ல ஒரு அதிர்ஷ்டமான ஒரு அமைப்பு தான். இந்த வாரத்தில் ஒன்பது ஐந்து ஒன்றாம் இடம் இந்த மூன்று இடமும் பலமாக இருக்குது. அதனால் இந்த வாரம் ஒரு விருச்சிக ராசி நண்பர்களுக்கு அனைத்து விஷயிலும் சாதகமான ஒரு அமைப்பு. மூணு கூடிய சனி பகவான் சூரியன் சனி இணைவு பெற்றிருந்தாங்க கடந்த வாரத்தில். இந்த வாரத்தின் இறுதியில் விலகிறாங்க. விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கு அர்த்தாஷ்டம சனி அமைப்பில் இருக்கிறீங்க. தேவையில்லாத கடன் வாங்கி வண்டி வாகனம் வீடு இது போன்ற அமைப்புகளில் இன்சூரன்ஸ் ஃபைனான்ஸ் இது போன்ற அவதிப்பட்டு கொண்டிருப்பவர்களுக்கு இன்னும் சில வாரங்களில் சனி பெயர்றாரு. அதே போல் சூரியன் சனி இணைவு. தொழில் புரிபவர்களுக்கு வேலைக்காரர்களிடம் இருந்து வந்த மன அழுத்தம் குறையும். அதே போல் தொழில் செய்கிற இடங்களில் மன வருத்தங்கள் இருந்தது, அந்த அமைப்பு மாறும். தொழிலில் இருந்து வந்த கஷ்டங்கள் விலகி தொழில் அமைப்புகள் நல்லா இருக்கும். அதே போல் குடும்பம் வருமானம் போன்றவற்றில் குரு பலமாக தான் இருக்கிறாரு. அதனால் சுக்கிரனும் இங்கே ஏழாம் இடத்துல அமர்ந்திருக்காரு. கணவன் மனைவிக்கிடையே இருந்த கருத்து வேறுபாடுகளும் விலகும். வரன் தேடி கொண்டு இருப்பவர்களுக்கு இது சிறப்பான ஒரு நல்ல வாரமாக அமைகிறது. அப்போ கூட்டு தொழில் நண்பர்கள் மூலயமாக நல்ல ஆதாயம் உண்டாகக்கூடிய ஒரு நல்ல அமைப்பும், சகோதர வகையில் இருந்து வந்த மன வருத்தங்கள் நீங்கும். தகப்பனார் வகையில் இருந்து வந்த மன கஷ்டங்களும் இப்போது விலகப் போகிறது. அதனால் இந்த வாரம் ஒரு நல்ல வாரமாக லாபாதிபதி சுக்கிரனுடன் இணைகிறாரு. இப்போ நண்பர்கள் மூலயமாக பணவரவு, அதே போல் அவர்களிடத்தில் ஒரு நல்ல ஒரு மதிப்பு உண்டாகக்கூடிய ஒரு நல்ல சூழல் இந்த வாரம் விருச்சிக ராசி நண்பர்களுக்கு உண்டாகப் போகிறது. பொதுவாக விருச்சிகத்தில் பிறந்தவர்களுக்கு சனியினுடைய அமைப்பு சரியில்லாத ஒரு சூழலில் உங்கள் ராசியை சனி பார்த்துட்டு இருந்தார். கடந்த வாரத்தில் சூரியனுடன் இணைந்து பார்வை செய்ததுனால தேவையில்லாத சிக்கல்கள், மன அலைச்சல்கள், உடல் ரீதியில் பாதிப்புகள், அனுசம் ஆய அனுசம் மற்றும் கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அந்த அமைப்பெல்லாம் விலகும். பொதுவாக குருவும் பார்க்குறாரு, சனியும் பார்க்குறாரு. அதனால் ஒரு உடல் நிலை பாதிப்பு உண்டாகும். அதற்கு பிறகு மருத்துவ ரீதியில் உடல் நலம் சரியாகும். அது போன்ற அமைப்புகள் தான் இந்த இரண்டு கிரகமும் பார்வை செய்யக்கூடிய ஒரு அமைப்பு. அடுத்ததாக இந்த கேது பதினொன்றாம் இடத்திலிருந்து குரு பார்வை. ஒரு சிறிய அளவு வருமானம் இருந்தாலும் கூட அதில் வந்து சமாளிக்கக்கூடிய ஒரு அமைப்பு. மூத்தவர் வகையில் இருந்து வந்த சில கருத்து மோதல்கள் கூட விலகும். நினைத்த காரியங்கள் நிறைவேறும். அடுத்ததாக இன்னொரு பதிவில் சந்திப்போம் நண்பர்களே. நன்றி, வாழ்த்துக்கள்.